ஜோதிட மண்டல சாஸ்திர அமைப்பின்படி பனிரெண்டு ராசி அமைப்புகளை கொண்ட அனைவருக்குமே அவரவர் வாழ்நாளில் கிடைக்கக்கூடிய செல்வம், புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாமே வாழ்நாள் முழுவதும் பெரும் மகிழ்ச்சியோடு நீடித்து நிலைக்க வேண்டுமானால் அவரவர் ஜாதக அமைப்பின்படி பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். அவ்வாறே காலபுருஷ அமைப்பின்படி லாபஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய கும்ப ராசியைச் சேர்ந்த மகன்களை உங்கள் அனைவருக்கும் இனிமையான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு இனிமையான மங்களகரமான உழவர் திருநாளாம் தைத்திருநாள் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவிப்பதில் Magaalaxmi -Jothidom சார்பாக கூறிக்கொள்கிறேன். கும்பராசியைச் சேர்ந்த அனைவருமே மகான்கள் என்று கூறுவது நூறு சதவீதம் பொருந்தும். ஏனைய மற்ற ராசியினருக்கெல்லாம் மிகப்பெரிய சரியான வாழ்வியல் பாடத்தை கொடுக்கக்கூடியவர் உங்கள் ராசிநாதன் சனி ஆவார். ஆகவே நீங்கள் நூறு சதவீதம் மகான் என்ற அமைப்பை சார்ந்தவர்கள். இதை சரியான விளக்கமாக கூற வேண்டுமென்றால், ஒருவருடைய வாழ்நாளில் சராசரியாக எண்பது வயது என்று எடுத்துக்கொண்டால் அவருடைய தொடக்க நாளிலிருந்து ஒரு நாற்பது வயசு நாற்பது வயசை பிரித்து ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ்னு வைத்துக் கொள்ளுங்கள். முதல் இன்னிங்ஸில் அவர் ஒரு பாடம் சரியான வாழ்வியல் கற்றுக் கொடுத்து விட்டார், அடுத்த இன்னிங்ஸ் சிறப்பாக இருக்கும். அல்லது முதல் பாதி ஆண்டுகள் அந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அவர் உல்லாச போக்கில் மனம் போன போக்கில் மாத சூது மதுன்னு சொல்லி வாழ்ந்து விட்டார், அடுத்த பிற்காலங்களில் அவருக்கு சரியான பாடத்தை கொடுக்கும். அதனால தான் சனி வந்து முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை பாமராக இருந்தாலும் பல மில்லியன் அதிபதியாக இருந்தாலும் துப்புரவு தொழிலாக இருந்தாலும் உலகத்தினுடைய உயர்ந்த பதவிக்காரர் இருந்தாலும் சனி வந்து தொடர்ந்து ஏழரை சனி அஷ்டம சனியாக வந்து அவருடைய வாழ்க்கையினுடைய வாழ்வியல் பாடத்தை கற்றுக் கொடுப்பார். அதனால தான் ஒருத்தரை முப்பது ஆண்டுகள் உயர்ந்தவரும் இல்லை தாழ்ந்தவரும் இல்லை என்ற ஒரு சுற்றாடல் கூட இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த பன்னிரெண்டு ராசிகளிலே மற்ற ராசிக்காரங்களை ஒரு குறிப்பாக நான் சொல்வது போல் நீங்கள் நினைத்து கொண்டால், சூரியனிலிருந்து பார்க்கும்போது சூரியன் ஆளுமை, ஆதிக்கம், அடிபணியாதவர், எதிலும் நான் தான் முதல் இருக்கின்ற முற்போக்கு குணம் கூடியவர். செவ்வாய் கரடுமுரடான சிந்தனை, துடிதுடிக்கும் எண்ணம், முன்பின் தெரியாத முந்திரி கொட்டப்போர் முந்தக்கூடிய குணம். காரணம் போலீஸ் இவங்களுக்கெல்லாம் இந்த இறக்க குணம் என்பதை எதிர்பார்த்தாலும் அவங்கள் சாதிக்க முடியாது இல்லையா, அந்த அமைப்பை கொண்டவர்கள். புதன் கல்விக்கு அதிபதி. அவரிடத்தில் ஏதாவது வாழ்க்கை பற்றிய புரிதல் சொல்லப்போனால் அவரே கல்வியை கற்று பெரிய கல்விமான இருக்கிறவரிடம் யார் சொன்னாலும் கேட்பாரா? குரு இந்த நாட்டினுடைய எல்லா தீர்ப்புக்கும் சொல்லக்கூடிய நீதிமான், பேரரசியர், பெரிய பெரிய ப்ரொஃபஷனல் ஆசிரியர்கள், குருமார்கள், இவர்களிடத்தில் யார் சொன்னாலும் எடுபடாது. சுக்கிரன் இந்த உலகத்தில் எல்லாவித சுகபோகங்களையும் அனுபவிக்க வேண்டும், எதையும் ரசித்து ருசித்து வாழ வேண்டும் என்ற சிந்தனை உடையவரிடம் யார் என்ன கொண்டாலும் எடுபடாது. ஆனால் இவர்களுக்கெல்லாம் மேலே ஒன்றே ஒன்று மட்டும் இருந்து விட்டால் அனைவருமே நீடித்த புகழ் செல்வாக்கோடு நிரந்தரமாக இமாலயம் என்ன அதற்கு மேலுள்ள விண்ணுலக உச்சியை தொட முடியும். அந்த கேரக்டர் மட்டும் அவரிடம் இருக்காது. அதைத்தான் காலம் சமைப்பும்படி பத்தாம் இடமான சரராசியை வேகத்தில் நிதானம் என்று சொல்லக்கூடிய நிலராசியை வைத்து பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்ற பூமாதேவியை குறிக்கக்கூடிய இடமா இருந்து அந்த இடத்துல சனியை வச்சுருக்கிறாங்க. அது சரராசி வேகத்திலும் நிதானம். ஆனால் கும்பராசி என்பது முற்றிலும் பொறுமை நிதானம். அதுக்கு தான் பதினொன்றாம் இடம் என்ற லாபஸ்தானத்தை வச்சாங்க. அப்போ எவர் ஒரு வாழ்நாளில் எல்லா சக்தி இருந்தாலும் அந்த நிதானம் பொறுமையாக இருந்தால் வாழ்க்கையிலுடைய எல்லாத்தையும் அடைய தகுதியானவர். ஸோ அப்படிப்பட்ட ராசியைச் சேர்ந்த உங்களைத்தான் மகான் என்று சொல்வதில் எந்தவித ஒரு தயக்கமும் தேவையில்லை. சரி, இதுவரை உங்களுடைய சனியானவர் ஜென்ம சனியாக இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் உங்களுடைய ஜென்ம சனியாக இருந்து மூணு ஏழு பத்து என்ற மூணு பார்வையாக பார்க்கும்போது மூணாம் இடமும் தைரியம், வீரியம், உங்களுடைய விடாமுயற்சி இதை குறிக்கக்கூடிய இடம். ஏழு என்பது உங்களுடைய சக கணவன் மனைவி, அந்த இடம் சமசப்த இடமாக இருப்பதனால வியாபாரம், நண்பர்கள், அதனுடைய காரத்துவ செயல்பாடுகள், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள். பத்து என்பது தொழில், உங்களுடைய வேலை சம்மந்தமாக வரக்கூடியது. அப்போ ஒரு சனியானவர் ஜென்மத்தில் உட்கார்ந்து உங்கள் தைரியம், வீரியம், விடாமுயற்சியை தோல்வியாக்கி மனைவியிடமும் சரியான முறையில் செல்வப்புகளை கொடுத்து பேர் வாங்க முடியாமல், சமுதாயத்தில் பேர் வாங்க முடியாமல், சக நண்பர்களிடம் பேர் வாங்க முடியாமல் இப்படி பல தொழில்களுக்கு ஆளாகிய நீங்கள் தொழிலிலும் முடக்கப்பட்டு பல பிரச்சனைக்குள்ளாகி இருக்கிறீங்க. அதை விட இன்னொன்று சொல்லணும்னா, இல்லாதவனை இல்லாள் மதியாள் அப்படிங்கிற வார்த்தைக்கு கணவன் மனைவியோட சனியினுடைய மூணு பார்வையிலே ஸ்ட்ரைட்டாக ஏழாம் பார்வை தான் அதிக பவர் உண்டு. அது தன்னுடைய வாழ்க்கை துணை பார்ட்னரை குறிப்பதனால கணவன் மனைவி இருவரிடையே ஒருவேளை மனைவிக்கு யோகமான திசை நடந்தால் அந்த மனைவியிடம் இவரே நினைப்பார், நம்ம ஒரு ஆணா ஆம்பளை என்று சந்தேகம் அளவுக்கு வந்து மனைவி சொல்லே மந்திரம் என்று அடிபணிந்தால் இவர் ஒரு ஆண் ஆம்பளை என்று உணரக்கூடிய அளவுக்கு அந்த சூழ்நிலையை சனி பகவான் உருவாக்கி தருவார். இந்த ஏழரை சனி அல்ல சென்ம சனி அஷ்டம சனி காலங்களில் இந்த சனி மட்டும் இல்லை அப்படின்னா எல்லாருமே ராஜா மந்திரி தான். அதனால தான் இறைவனே வந்து சனி என்ற ஒரு காரகத்துவத்தையும் கிரகத்தையும் கொடுத்துருக்கிறான். எல்லோரும் ராஜா மந்திரி ஆகிட்டால் நாட்டில் வந்து எதுவுமே செய்ய முடியாது. அந்த அமைப்பில் இந்த மூணு ஏழு பத்து பார்வையின் மூலமாக நிறைய முடக்கப்பட்டிருக்கீங்க, நிறைய இன்னல் துன்பங்களுக்கெல்லாம் ஆளாகிருக்கீங்க. இது எல்லாமே அதுக்கு இன்னொரு காரணம், சனி மூணாம் பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வை என்பது செவ்வாயினுடைய மேச வீட்டையும் சூரியனுடைய சிம்ம வீட்டையும் மற்றொரு செவ்வாயினுடைய விருச்சிகத்தை பார்த்தார். சனியினுடைய பார்வையே சூரியன் செவ்வாய்க்கு தான் இருந்தது. ஒரு சனி சூரியன் செவ்வாய் எல்லாமே பிடிக்காத கிரகங்கள். இந்த இடத்தினுடைய அதிபதியினுடைய வீட்டை பார்க்கும்போது எப்படி இருக்கும்? மனைவிடவையோ மற்ற எல்லா இடத்துலையும் எப்படி உங்களுடைய நட்பெயர் எல்லாம் சிறப்பாக இருக்க முடியும்? அதனால் இந்த சனியினுடைய தொல்லையால் மிக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நீங்கள், சின்ன பின்னமான நீங்கள் எப்போது விடுதலை கிடைக்கும் என்று ஏக்கத்தோடு தாக்கத்தோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு முதல் வரக்கூடிய தமிழர் திருநாள் தைத்திருநாள் முதல் நமக்கு வாழ்வியல் உன்னதம் மகிழ்ச்சி பங்கு இருக்குமா என்று ஏங்கிக் கொண்ட உங்களுக்கு உறுதியாக நூறு சதவீதம் மெல்ல மெல்ல உயர்ந்த புகழ் உச்சிக்கு செல்ல இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபாதிபதியான குரு தனக்காரகன், அவரே லாபத்தையும் பொருளையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான உங்களுடைய பூர்வ புண்ணிய ஐந்தாம் இட யோக அதிபதி அவருடைய வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீடான சுக்கிரனுடைய வீட்டை பார்க்குறார். அவர் உங்களுடைய ராஜயோக கிரகம், அவருடைய வீட்டை பார்க்குறார், உங்கள் ராசியவே பார்க்கிறார். ஸோ குருவானவர் உங்களுடைய இடத்துக்கு ஐந்தில் அஞ்சு ஒன்பது தொடர்பு பதினொன்று லாபஸ்தானத்தில் தன்னுடைய வீட்டையும் பார்த்து உங்கள் ராசியும் பார்க்கிறார். அவர் பார்க்கக்கூடிய வீடு எல்லாமே உங்கள் யோகரான புதன் சுக்கிரனுடைய வீடு. ஆனால் சனி பார்த்த வீடு யாருங்கிறதை சொல்லிவிட்டேன். அப்படிங்கும்போது இந்த குரு பார்வையினால் உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு இந்த குரு பயிற்சியால் நடக்கப் போகிறது. அதே நேரத்தில் சனி பயிற்சியாகி குரு வீட்டில் அமர்ந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வை என்பது ரெண்டாம் இடத்திலிருந்து நாலு எட்டு பதினொன்று இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது உங்களுடைய சுக்கிரனுடைய வீடு. எட்டாம் இடம் என்பது உங்களுடைய யோகர் புதனுடைய வீடு. பதினொன்று குருவனுடைய வீடு. ஸோ அவருடைய பார்வையும் சாதகமாக இருக்கிறது. சனியும் உங்களுக்கு ஒதுங்கி உங்களுடைய வாழ்வியலுக்கு நான் இதுவரை கஷ்டத்தை கொடுத்து விட்டேன், இனிமேல் உனக்கு நிம்மதி தருகிறேன் என்று பயிற்சியை மார்ச் மாதம் தொடங்கி விடுகிறார். குரு ஆனவரும் பயிற்சியாகி ஐந்து ஒன்பது என்ற மகாலட்சுமி தானம் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்க இருக்கிறார். ஆகவே கவலையை விடுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கினவுடன் குரு பயிற்சி ஆனவுடன் இந்த ஆண்டு முழுவதும் மெல்ல மெல்ல உங்களுக்கு படிப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து அடுத்து வரும் காலங்களில் நீங்கள் நினைக்கின்ற எல்லாவித செல்வ புகழையும் பேர் புகழையும் இழந்ததை இரண்டு மடங்களில் மூன்று மடங்கள் பெற இருக்கிறீர்கள் என்ற மகிழ்ச்சியான நினைவோடு எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்யுங்கள். எல்லாமே உங்களுக்கு மீண்டும் கிடைத்திடும்.